எழுச்சி தமிழர் வந்துவிட்டார். உங்களெல்லாம் காண வந்துவிட்டார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்துவிட்டார். பானை பானை வெற்றியின் சின்னம் பானை.
என்ன கூறுக்கா? தம்பி தம்பி அந்த கொடியாரு சொல்ல.
பாண்டியன், ஆட்டோ பாண்டியன்.
கலை அமுதன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். கலைவாணனுடைய மகனுக்கு கலை அமுதன். இந்த குழந்தைய வாங்கி கொடுத்துட்டு அந்த குழந்தைய தூக்கணும் நீங்க. இது மாதிரி கட்டை பிடிச்சிட்டாங்க கெட்டியா. ஏதோ ஒரு குழந்தை வந்துச்சுங்க, ஆண் பெண் குழந்தையா? இந்த அழகிய பெண் குழந்தைக்கு அமுதமொழி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். அமுதமொழி. இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு பெற்றோரின் விருப்பப்படி தேவ முதல்வன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். தேவ முதல்வன். அம்மா ஏறு சொல்லுங்க, ஸ்டூல் ஏறு சொல்லுங்க. நன்றி மேம்.
கலைமாமணி அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. காங்கிரஸ் இயக்கத்தை சார்ந்த தோழர். பூவாலை சிறுத்தைகளுக்கு நன்றி, தாய்மார்களுக்கு நன்றி, எழுச்சி மிகுந்த வரவேற்பு நல்கிய அனைவருக்கும் நன்றி.
போங்க தம்பி, போங்க. பானை சின்னம், பானை சின்னம் மறந்து விடாதீர்கள் பெரியோர்களே, தாய்மார்களே.
சிறப்பான வரவேற்பு நல்கிய அனைவருக்கும் நன்றி, தாய்மார்களுக்கு நன்றி. உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். பூவாலை வாக்காளர் பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி.
பூவாலை கிராம பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். வேங்கையன் மைந்தன் எம் ஆர் கே பி கதிரவன் அவர்களும் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னத்திற்கு வாக்கு.